நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. ஊடகத்தின் ஊம குத்து, இந்த மண்ணிலிருந்து ஒழியும் திமுக, ஒரு திராவிட கட்சி அழிவை நோக்கி. இதை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த புகைப்படத்தை பாருங்க. அடுத்தது இந்த புகைப்படத்தையும் பாருங்க. இந்த ரெண்டு புகைப்படத்தையும் பார்த்தவங்க அடுத்தது ஒரு வீடியோ வருது, அதை மட்டும் பார்த்துட்டு வாங்க. பிறகு முழுக்க முழுக்க இந்த மண்ணிலிருந்து திமுக எப்படி ஒழியுது அப்படின்ற விஷயத்தை நான் உங்களுக்கு எடுத்து சொல்கிறேன்.
அதனால அப்போ இருந்த மீடியா பார்த்தோம்னா ஃபுல்லாக அட்டாக் பண்ணாங்க ஏடிஎம்கேவை, பயங்கரமாக ஏடிஎம்கேவை அட்டாக் பண்ணாங்க.
ம்.
ஆனால் இப்போ இருக்கக்கூடிய சூழல் என்னன்னா மீடியாவை ஓரளவுக்கு டிஎம்கே அவங்க கண்ட்ரோல் கீழே கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அது நல்ல விஷயம் இல்லை, அது ஜனநாயகத்துக்கு நல்ல விஷயம் இல்லை.
ம், ம், ம். ம்.
ரெண்டாவது, நீங்கள் மீடியாவை உங்க கண்ட்ரோல் கீழே கொண்டு வரீங்கனாலே உங்கள் ஆட்சியில் நிறைய சிக்கல்கள் இருக்குன்னு அர்த்தம்.
<clears throat>
உங்கள் ஆட்சியில் எந்த குறையுமே இல்லைன்னா நீங்கள் மீடியாவை கண்ட்ரோல் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை.
ம், ம். கண்டிப்பா.
ஊடகங்கள் தைரியமாக பிடிச்சதெல்லாம் பேசுங்கன்னு சொல்லிடலாம். ஆனால் உங்ககிட்ட நிறைய சிக்கல்கள் இருக்குது, அதை நீங்கள் மூடி மறைக்கிறீங்க அப்படின்ற ஒரு தேவை உங்களுக்கு மூடி மறைக்க வேண்டிய தேவை வரும்போது தான் நீங்கள் மீடியாவை உங்கள் கட்டுப்பாட்டு கீழே கொண்டு வரீங்க.
ம். ம்.
ஸோ களத்தில் இப்போ நிறைய சிக்கல்கள் இருக்குன்னு அர்த்தம்.
ஊடகத்தை முழுக்க முழுக்க திமுக கண்ட்ரோல் பண்ணுது. ஏன் கண்ட்ரோல் பண்ணுதுன்னு இந்த பத்திரிகையாளர் சொல்கிறத நீங்கள் கேட்டீங்களா? களத்தில் அவ்வளோ சிக்கல் இருக்குது. அவ்வளோ சிக்கல் இருந்துச்சுன்னா அந்த சிக்கலை தீர்க்காமல் போய் மக்களிடையே வாக்கு கேட்டால் நீ போடியா ஓட்டு, இல்லை நான் போடுவேனா ஓட்டு, யார் போடுவாங்க ஓட்டு? அப்புறம் இந்த மண்ணில் திமுக நிலைத்து நிற்குமா? ஊடகத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பேசுகின்ற மேட்ரு என்ன? முதல்ல ஒரு படத்தை காட்டியிருப்பேன். அந்த படம் உங்களுக்கு ஞாபகம் இல்லைனா கூட மீண்டும் அந்த படத்தை வைக்கிறேன், நீங்கள் பாருங்கள். இன்றைக்கி ஊடகம் இதை பற்றி தான் பேசிக்கிட்டே இருக்குது. பீகாரில் சிறப்பு வாக்காளர் திருத்தம், அதன் மூலமாக அறுபத்தி அஞ்சு லட்சம் பேர் அங்கே வாக்காளரை நீக்கியிருக்காங்களாம். பீகார்லிருந்து நிறைய பேர் புலம்பெயர்ந்து தமிழகத்துக்கு வந்திருக்காங்களாம். ஏழு லட்சம் பேர் இங்கே இருக்கின்றார்களாம். இந்த ஏழு லட்சம் பேருக்கு தமிழகத்தில் வாக்குரிமை கொடுக்க போகிறதாம் தேர்தல் ஆணையம். நம்ம சீமானை பொறுத்த வரைக்கும் திராவிடத்தை எதிர்த்தவர் இப்போ கடைசியாக வந்து இந்திக்காரங்களை எதிர்க்க போறேன் அப்படின்னு நேற்று ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கின்றார். அந்த அறிக்கையில் என்ன சொல்றாருன்னா, ஏயா பீகார்லேருந்து குடிபெயர்ந்து விட்டான், அவன் இங்கே வந்திருக்கிறான், இவனுக்கு ஓட்டுரிமை கொடுத்துட்டினா இவன் ஓட்டு போட ஆரம்பிச்சிருவான், அதுக்கப்புறம் நம்ம அரசியல் நாம் முன்னெடுக்க முடியாது, நாம் வந்து அதிகாரத்தை விட்டுட்டு தான் போகணும், அதனால் இந்திக்காரங்களுக்கு இங்கே வாக்குரிமை கொடுத்தா களத்தில் இறங்கி நான் போராடுவேன் அப்படின்னு சீமான் சொல்லியிருக்கின்றார். உடனடியாக ஊடகம் முழுவதுமே வந்து சீமான் இந்திக்காரங்களுக்கு எதிராக களமிறங்கியிருக்கார் இல்லையா, அந்த மேட்ரு எடுத்துக்கிட்டாங்க கையில். குறிப்பாக திமுகவுடைய பொதுச்செயலாளர் இருக்கக்கூடிய துரைமுருகன் அவர்கள் வந்து இந்திக்காரங்களுக்கு வாக்காளர் அடையாள அட்டை கொடுத்தாங்கன்னு வச்சுங்களேன், வாக்காளராக சேர்த்தாங்கன்னு வச்சுங்களேன், கண்டனத்துக்குரியது அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டார். நான் ஒரு புகைப்படம் ஆரம்பத்தில் காட்டினேன் இல்லையா, அந்த புகைப்படத்துக்கும் இப்போ திமுக பேசுறதுக்கும் எதனா சம்பந்தம் இருக்குதா?
அவங்க கிருஷ்ணகிரி, ஓசூர், அது மட்டும் கிடையாது, சென்னையில் சவுகார்பேட்டை, பல இந்திக்காரங்க எங்கெல்லாம் வந்து குடியேறிருக்காங்களோ அங்கெல்லாம் போய் இந்திலே வாக்கு கேட்குறவங்க யாரு? இந்த திமுக காரங்க. ஆனால் இவங்க பேசுவாங்க தமிழர் உரிமை, தமிழர் அரசியல் மற்றும் தமிழ் மொழியினுடைய மேன்மை, தமிழை காப்பாற்ற போகிறேன் அப்படின்னு இவங்க சொல்லுவாங்க. அரசியல்னு வந்துட்டா, வாக்குன்னு வந்துட்டா எந்த பேதமும் இல்லாமல் எவங்கிட்ட வேண்டுமானாலும் வாக்கு கேட்பாங்க, எந்த மொழியில் வேண்டுமானாலும் வாக்கு கேட்பாங்க. நம்முடைய கலைஞர் இடத்துல வந்து செய்தியாளர் ஒரு கேள்வி கேட்பாங்க. என்ன கேள்வின்னு பார்க்கும்பொழுது, ஏனங்க திமுகவில் வேற யாருக்குமே தகுதி இல்லையா, எதுக்குங்க தயாநிதி மாறனுக்கே வந்து பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் அமைச்சர் பதவி வாங்கி தரீங்களே அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு கலைஞர் என்ன சொன்னார் தெரியுமா? தயாநிதி மாறன் நல்லா ஹிந்தி பேசுவார், நீ பேசுவியா அப்படின்னு சொன்னார். ஆனால் இன்னைக்கு சீமானை பொறுத்த வரைக்கும் திராவிடர்களை எதிர்க்கின்ற மேட்டரை விட்டுட்டு இப்போ இந்திக்காரங்களை எதிர்க்கின்ற மேட்டருக்கு வந்துட்டார். இந்திக்காரன் ஒட்டு மொத்த பேரும் மோடிக்கு தான் ஓட்டு போடுவானா, அதனால் மாநில கட்சிகள் அழிவுற்று அறுபது ஆண்டு காலமாக கோலோச்சுகின்ற மாநில கட்சிகள் அழிவுற்று தேசிய கட்சியானது இங்கே வளர்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நமக்கான உரிமை போகும், நமக்கான அரசியல் போகும். பீகார்காரனுக்கு ஏழு லட்சம் பேருக்கு வாக்குரிமை கொடுத்தாங்கன்னா இங்கே நான் களத்தில் இறங்கி போராடுவேன் அப்படின்னு சீமான் அவர்கள் வந்து சொல்கிறாருங்க. இதை ஊடகம் பிடிச்சிக்கிட்டு இன்னைக்கு தமிழகத்தில் கெட்டு போயிருக்கின்ற சட்ட ஒழுங்கை பற்றி பேசவே இல்லை, சுத்தமாக மறந்துட்டாங்க. ஆனால் சீமான் சொன்ன ஏழு லட்சம் பேர் வாக்காளராக வரப்போகிறாங்க பீகார்காரங்க அப்படின்னு சொன்ன விஷயத்தை வச்சு பெருசாக பேசிட்டு இருக்காங்க, விவாதம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சிறப்பு வாக்காளர் திருத்தத்தையே விடணும், தமிழகத்தில் இந்திக்காரனுக்கு வாக்குரிமையே கொடுக்கக்கூடாது, எங்களை அழிக்க பார்க்குறீங்களா அப்படின்னு அவரும் கதறுகின்றாரு. ஆனால் வாக்குன்னு வருகின்ற போது எல்லார்கிட்டையும் கையெடுத்து கும்பிட்டு ஓட்டு போடுங்க அப்படின்னு கேட்கின்ற கூட்டமாக தான் இவங்க இருக்கிறாங்க. ஆனால் இவங்க பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்குது? அப்புறம் ஏற்கனவே இன்னொரு ஃபோட்டோவும் நான் ஆரம்பத்திலே தந்திருப்பேன், நீங்கள் பார்த்துருக்கலாம். அந்த ஃபோட்டோவை நீங்கள் மறந்துட்டீங்கன்னா இப்போ அந்த ஃபோட்டோ வைக்கிறேன், அதையும் நீங்கள் பாருங்கள். ஆமாம், சீமான் அவர்களும் நம்ம முதலமைச்சர் அவர்களும் சந்தித்த ஃபோட்டோ. மூ க முத்து அவர்கள் இறந்து போய் விட்டார்கள். மூ க முத்து அவர்களுடைய இறப்புக்கு இரங்கல் தெரிவிக்க வேண்டும் என்றால் மூ க முத்து அவர்களுடைய குடும்பத்தினரிடத்துல போய் நம்ம சீமான் அவர்கள் இரங்கல் தெரிவித்திருக்க வேண்டும். ஆனால் முதலமைச்சரிடத்துல வந்து இவர் இரங்கல் தெரிவிக்கின்றார். இப்படி இரங்கல் தெரிவிக்க வேண்டிய இடம் எது? ஆனால் இரங்கல் எங்கே தெரிவிச்சாரு? திமுக இடத்துல. இது ஏற்புடையதா? ஆனால் இரங்கல் தெரிவித்து விட்டு வந்த பிறகு இவர் முன்னெடுக்கின்ற போராட்டங்களை பார்த்தீங்களா? ஏற்கனவே திமுக இடத்துல இவர் விலை போயிட்டார்னு சொல்லிட்டு பல பேரும் பேசிட்டு தான் இருக்கிறாங்க. ஏன்னா கடந்த காலங்களில் ஏய் நீ கடலில் செலவைப்ப, உங்களுக்கெல்லாம் எதுக்கு மெரினா கடற்கரையில் வந்து பார்த்தீங்கன்னா சமாதி, அது என்ன சுடுகாடா, அதெல்லாம் ஆட்சிக்கு வந்ததும் உடச்சு கடாச்சுவேன் அப்படின்னு சொன்னவர், இங்கே நிலக்கரி எடுக்கக்கூடாது, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அணுக்கழிவை மூடக்கூடாது அப்படின்லாம் பேசினவர், மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் பேசினவர், திடீர்னு கல்லா அது ஒரு உணவுப் பொருள், நான் போய் இறக்க போகிறேன் அப்படின்னு மரத்தில் படிக்கட்டி ஏறி கல் இறக்க போராட்டத்தை முன்னெடுத்துட்டாரு சீமான். திமுக எதிராக போராடினவர், மொழிக்காக போராடினவர், தமிழ் மக்களுக்காக இனத்துக்காக போராடினவர் கல்லுக்காக போராட போயிட்டார். தமிழகத்தில் கல்லுக்காக போராடுறதுக்கு ஒரு இயக்கம் இருக்குது. அதுக்காக மாநில அந்தஸ்து பெற்ற ஒரு கட்சி போய் போராடணுமா? என்ன அவசியம் இருக்கிறது? மக்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது, அதை பற்றி பேசணுமா இல்லையா? சரி, அந்த போராட்டம் தான் தேவையில்லை. இதுக்கப்புறமாவது சீமான் அவர்கள் திருத்திக் கொள்வார், திராவிடத்தை கேள்வி கேட்பாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் நினைச்சிருப்பீங்க. ஆனால் அதற்கு பிறகு ஆடு மாடுகளுக்கான உரிமை, ஆடு மாடுகளை வச்சு அவர் மாநாடு போட்டார். மாடு மேய்ப்போர் சங்கம் இல்லை கால்நடை வளர்ப்போர் சங்கம். மாடு மேய்ப்பதற்கும் கால்நடை வளர்ப்பதற்கும் இடம் இல்லை, மலையில் இடம் விடுங்க, காடுகளில் ஆடுகளை மேய்க்க விடலாம் கூட பரவாயில்ல, மாடுகளை மேய்ப்பதற்கான வாய்ப்பை கொடுங்க. மாடுகள் என்ன இலை தழையா வந்து பார்த்தீங்கன்னா தின்ன போகுது, அது புல்லை தானே மேய போகுது, அதனால காடுகள் எப்படி அழியும், மாட்டையாவது காட்டில் மேய்ப்பதற்கான வாய்ப்பை கொடுங்க அப்படின்னு கால்நடை வளர்ப்போர் போய் போராட்டம் நடத்தலாம். ஆனால் அரசியல் அங்கீகாரம் பெற்ற ஒரு பெரிய கட்சி மாடுகளை மடக்கி வச்சுக்கிட்டு அவங்களுக்கு மத்தியில் பேசுகிறார். எவ்வளோ பெரிய நகைச்சுவை. தமிழகத்தினுடைய பிரச்சனையை திசை திருப்புவதற்கு சீமானை தவிர வேற யாருமே இல்லை. இப்போ திருப்பூர் உடுமலைப்பேட்டையில் வந்து மாரிமுத்து என்ற ஒரு பழங்குடியினர் வந்து வனத்துறையினர் வந்து அடித்தே கொலை செய்திருப்பதாக பழங்குடியினர் வந்து நேற்று போராட்டம் நடத்தினாங்க. புலிப்பல் வச்சிருக்கிறாரு மாரிமுத்து அப்படின்னு சொல்லிட்டு தான் அவரை கைது பண்ணி விசாரிக்க போறோம்னு சொன்னாங்க வனத்துறை காவலர்கள். ஆனால் கடைசியில் என்னாச்சு, அவர் கழிவறையில் தூக்கு மாட்டிக்கிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. திமுக ஆட்சியில் காவல்துறை மரணங்களை தாண்டி இப்போ வனத்துறையில வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டடி மரணங்கள் ஏற்பட்டிருக்குது. இதை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்தணுமா இல்லையா சீமான? அடுத்தது செஞ்சி மலையை வந்து பார்த்தீங்கன்னா மராட்டிய மன்னர்களுடைய மலை அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். செஞ்சி மலை தமிழர்களுடைய மலை. ஏயா யுனெஸ்கோ வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சி கோட்டையை அங்கீகாரம் செய்திருக்கிறது. அது எவன் கட்டினாந்தா என்ன, நம்ம மாநிலத்தில் அதை பாதுகாக்க போகிறாங்க யுனெஸ்கோ, அவ்வளோதானே. இத்தனை நாளும் அது வீர சிவாஜியுடைய வாரிசுகள் கட்டின செஞ்சி கோட்டைன்னு சொல்லியிருந்தாங்களே, அப்போல்லாம் நீ போராட்டம் நடத்த வேண்டியது தானே. யுனெஸ்கோ வந்து அறிவித்த உடனே அதுக்கு ஒரு போராட்டம். நீ போராட்டம் நடத்த வேண்டியது எதுக்கு? இல்லை இப்போ ஆணவ கொலை நடந்தது கவின்னு நினைக்கிறேன், அவருக்கு எதிராக போராட்டம் நடத்தினாரா?
கவின் போன்ற பட்டியலின சமூக இளைஞர்கள் இறந்து போய்விட்டால் நம்முடைய தொல் திருமாவளவன் அவர்கள் மட்டும்தான் போராட்டம் நடத்தணும். அதிமுக பண்ண மாட்டாங்க, திமுக பண்ண மாட்டாங்க, அதுக்கப்புறம் சீமான்லாம் பண்ண மாட்டார். போய் சந்திப்பாங்க, ஆறுதல் சொல்லுவாங்க, ஆயிரம் ரெண்டாயிரமா கையில் கொடுப்பாங்க, வந்துருவாங்க. தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிருக்குது. மதுரை மாநகராட்சியில் மக்களை ஏமாற்றிருக்கிறாங்க. ஒரு மாநகராட்சிக்கு வரியை கொஞ்சம் அதிகமாக போட்டு அதிலிருந்து கொஞ்சம் திருடி இருந்தால் கூட பரவாயில்லைங்க. திமுகவுடைய மேயர்களும் கவுன்சிலர்களும் அதாவது மாநகராட்சிக்கு தனியாக வரி போட்டு அதை கலெக்ஷன் பண்ணுறது, பிறகு இன்னொரு வரியை போட்டு நேரடியாக கலெக்ஷன் பண்ணி மாநகராட்சியினுடைய கவுன்சிலர்களும் மேயர்களுமே எடுத்துக்கிறது. அப்படி எத்தனை கோடி ரூபாய் கொள்ளடிச்சிருக்காங்க தெரியுமா? இரநூறு கோடி ரூபாய். இதை கண்டித்து அதிமுக மட்டும்தான் போராட்டம் நடந்துச்சு. ஏன் சீமானுக்கு தமிழ்நாட்டு மக்கள் மீதோ இல்லை தமிழ்நாட்டுடைய ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவங்களுக்கு எதிராகவோ போராட வேண்டும் என்ற எண்ணம் சுத்தமாக சீமானுக்கு இல்லவே இல்லையா? அப்போது அரசாங்கம் தவறு செய்கின்ற போது அந்த தவறுகளை திசை திருப்ப வேண்டும்னா கோட்டைக்காக போராடுறேன், மாட்டுக்காக போராடுறேன், காட்டுக்காக போராடுறேன், அதுக்கு அதுக்கு ஏக்கம் இருக்கியா? அந்த ஏக்கமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு பார்த்துக்கும். ஆனால் இன்னைக்கு சீமானை பொறுத்த வரைக்கும் முதல்வரை சந்தித்ததிலிருந்து நம்மளை முழுமையாக வந்து பார்த்தீங்கன்னா திசை திருப்ப பார்க்குறாரு. மக்கள் பிரச்சனையை மற்றவங்க பேசுறதுக்கு கூட இவர் திசை திருப்பி விடுகின்றார். அப்படி ஒரு திசை திருப்பல் தான் வந்து ஏப்பா பீகார்லேருந்து வந்துட்டாங்கப்பா ஏழு லட்சம் பேர், அவங்கெல்லாம் வாக்குரிமை பெற போறாங்கப்பா அப்படின்னு இங்கே சீமான் அவர்கள் உதார் விட்டுக்கிட்டு இருக்கின்றார். இங்கே வருவான், அவன் வேலை செய்வான், உன்னுடைய வேலையை அத்தனையும் செஞ்சு முடிப்பான், உன் கக்கூஸ் கழுவான், எல்லா வேலையும் அடிமையாக இருந்து செய்வான். அவன் இந்த நாட்டினுடைய குடிமகன் கிடையாது. ஆனால் இங்கே வாக்குரிமை பெறுவது மட்டும்தான் உனக்கு சிக்கலாக இருக்குமா? உன்னுடைய பிள்ளைங்க, உன்னுடைய பேரமாருடைய வேலை வாய்ப்பையே அவன் பிடுங்கிட்டான், வாழ்வாதாரத்தையே எடுத்துட்டான். ஆனால் வாக்குரிமை பெறுவது மட்டும்தான் உன்னுடைய உரிமை போகுதுன்னு சொல்லிவிட்டு நீ திடீர்னு பீகார்காரனுக்கு எதிராக போராட போறேன் பாரு அப்படின்னு சொல்றதும் அதை ஊடகம் எடுத்துக்கிட்டு அப்படியே திசை திருப்புவதும் நியாயமா இருக்குமா? இந்த வீடியோவை பாருங்க. இந்த வீடியோவில் வருகின்ற காட்சி என்ன சொல்லுது தெரியுமா? புயல் சிறைக்கு கொலை குற்றவாளிகளை அழைச்சிக்கிட்டு போறாங்க. கொலை குற்றவாளிகள் அவங்கள அழைத்து செல்லக்கூடிய காவலருக்கு கொலை மிரட்டல் விடுறாங்க. வீடியோ எடுக்கப்படுகிறது. இந்த வீடியோவில் தன்னுடைய முகம் தெரிந்து விடக்கூடாது என்பதற்காக காவலர்கள் வந்து பார்த்தீங்கன்னா முகத்தை மூடுறாங்க. ஆனா கொலை மிரட்டல் விடக்கூடிய குற்றவாளிகள் வந்து பகிங்கரமா முகத்தை திறந்து வச்சுக்கிட்டு காவல்துறையை மிரட்டுறாங்க. சட்டம் ஒழுங்கு அந்த அளவுக்கு கெட்டு போய் கிடக்குது. இதை பற்றி சீமான் பேசணுமா இல்லையா? பேசுறதே கிடையாதுங்க. காவலர்கள் பயப்படுறது என்னமோ வாஸ்தவம் தான். ஏன்னா இந்த கவர்மெண்ட் ஆனது யாரையும் காப்பாற்றாது. காவல்துறையில் என்ன பிரச்சனை இருக்குன்னு கூட தெரியாது.
காவல்துறையினரே வந்து பார்த்தா மன அழுத்தத்தில் தான் இருக்கிறாங்க. அதனால் இந்த கொலைகாரனுடைய பிரச்சனை என்னத்துக்கு, நமக்கு ஏற்கனவே நமக்கு தொல்லை தான் இருக்குதுன்னு சொல்லிவிட்டு காவலர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அடங்கி போகிறாங்க. அதனால தான் ஏகப்பட்ட பிரச்சனைகள் தமிழகத்தில் இருக்குது. இதை பற்றி ஊடகம் பேசுவதே கிடையாது. ஆரம்பத்தில் ஒரு பத்திரிகையாளர் பேசின வீடியோவை நான் உங்களுக்கு தந்திருந்தேன், நீங்கள் பார்த்துருக்கலாம். அதில் சொல்கிறார் பாருங்க, எப்போது ஊடகத்தை ஒட்டுமொத்தமாக நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுறீங்களோ அப்பொழுதே வந்து தமிழகத்தில் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனையை மக்களோ ஊடகமோ பேசாத வரைக்கும் உங்களால் பிரச்சனைக்கு முடிவை ஏற்படுத்தவே முடியாது. பிரச்சனைக்குரிய தீர்வை நீ காணவில்லை என்றால் மக்களிடையே போய் எப்படி வாக்கு வாங்குவே? அப்போது இந்த ஊடகத்தை பொறுத்த வரைக்கும் நீ மிரட்டி வச்சிருக்கிறியோ தெரியாது, இல்லை திமுக இனி இந்த மண்ணில் வேண்டாம் என்று நினைக்கிறாங்களோ என்னமோ தெரியல. திமுகவுடைய தவறுகளை இந்த ஊடகம் பேச மறுக்கிறது. தமிழக மக்களுடைய தேவைகளை இந்த ஊடகம் பேச மறுக்கிறது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையை இந்த ஊடகம் பேச மறுக்கிறது. திமுகவுக்கு ஊம குத்தா குத்துதோ என்னவோ தெரியல, ஊடகம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையை புறக்கணிப்பதன் மூலமாக திமுகவுக்கு எதிராக வேலை பார்ப்பது போல நமக்கு தெரிகிறது. பிரச்சனைகளை தீர்க்காத ஒரு கட்சி மக்களுடைய செல்வாக்கை இழக்கும். அண்ணா சொன்னார், மக்களை நோக்கி போ, மக்களுடன் இரு, மக்களிடம் கற்றுக்கொள், மக்களுடன் வாழு, பிறகு நீ தலைவனா வருவே அப்படின்னு சொன்னாங்க. அதுதான் மக்களுக்கான ஆட்சி. ஆனா இப்போ மக்கள் பிரச்சனை என்ன என்பதே பற்றிய ஊடகம் பேசக்கூடாது, புறக்கணித்திட வேண்டும். அப்படியே பேசினா அந்த ஊடகத்தின் மீது தாக்குதல் தொடுக்கணும். தாக்குதல்னா நேரடி தாக்குதல் கிடையாது, விளம்பரம் கொடுக்காதடா, ரெண்டாவது அந்த சேனலுடைய நம்பரை கடைசியில் தூக்கி போடுறா அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட புறக்கணிப்புகள், மறைமுக தாக்குதல். அதனால ஊடகத்தினுடைய வாயை அடைப்பதனால தமிழகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை தீர்ந்து போயிடுமா? பிரச்சனை இருக்குதுன்னு தெரிஞ்சாதான் ஆட்சியாளர்கள் மக்களை நோக்கி போவாங்க. அப்பா என் பிரச்சனைக்காக இவன் வந்தான்டா, இவனுக்கு ஓட்டு போடுறா அப்படின்னு சொல்லிட்டு மக்களும் ஓட்டு போடுவாங்க. அதனால் ஊடகம் பொறுத்த வரைக்கும் திமுக அழிய வேண்டும் என்று நினைக்கிறாங்களா, இந்த மண்ணிலிருந்து ஒழிய வேண்டும் என்று நினைக்கிறாங்களா? அதனால தான் ஊடகமானது வட இந்தியாக்காரனை பற்றி பேசுது, சிறப்பு வாக்காளர் திருத்தத்தை பற்றி பேசுது. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய சட்ட ஒழுங்கு பற்றியோ, மதுரை மாநகராட்சி நடந்திருக்கக்கூடிய இருநூறு கோடி ரூபாய் ஊழலை பற்றியோ அரசியல் கட்சியும் பேசல, ஊடகமும் பேசல. ஒவ்வொரு திமுக காரனையும் காப்பாற்றுகின்றோம் என்ற போர்வையில ஊம குத்தா குத்துது. அதனால இந்த மண்ணிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக திமுக ஒழிகிறது. ஒரு திராவிட கட்சி அழிவை நோக்கி போகிறது. ஊடகம் எப்போது சுதந்திரமாக ஆட்சியாளர்கள் மீது விமர்சனம் வைப்பதற்கு அனுமதிக்கிறீங்களோ அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆட்சி நல்ல ஆட்சியா இருக்கும். நல்லதோ கெட்டதோ கருத்துக்கள் வந்து ஜனநாயகத்தில் அனுமதிக்கப்படணும். ஆனால் இங்கே ஊடகமானது எந்த கருத்தும் பேசுவதும் இல்லை. அதே மாதிரி ஊடகவியலாளர்கள் ஜனநாயகபூர்வமாக பேசுவதற்கும் திமுக ஆட்சியில் அனுமதிக்கப்படுவது கிடையாது. இப்படி குரல் வலியை நசுக்குகின்ற பொழுது மக்களுடைய தேவைகள் பொதுத்தளத்துக்கு வருவதே கிடையாது. பொதுத்தளத்துக்கு வராத காரணத்தினால ஆட்சியாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இஷ்டம் போல ஆட்சி செய்கின்றார்கள். இஷ்டம் போல இன்பமாக ஆட்சி செய்கின்ற போது இந்த மண்ணிலிருந்து அந்த சாம்ராஜ்யம் அகற்றப்படும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. ஸோ இந்த மண்ணிலிருந்து திமுக ஒழிவதற்கு முதல் காரணம் ஊடகம். ஜனநாயகத்துடைய நான்காவது தூண் ஊமையாக இருப்பதனால தான் இந்த மண்ணிலிருந்து திமுக ஒழிகிறது. இரண்டாவது, எதிர்க்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் ஆளுங்கட்சி இடத்துல விலை போனால் மக்கள் பிரச்சனை ஊடகத்துக்கும் வராது, உரியவர்களுடைய பிரச்சனையும் தீராது. சீமான் போன்றவர்கள் விலைக்கு போனதுனால தான் இன்னைக்கு பொது பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா தீர்க்கப்படாமல் மலிந்து போய் கிடக்கிறது. ஒரே ஒரு ஆள் மட்டும் பேசிக்கிட்டே இருக்கார் இன்னைக்கு நிலைமையில, எடப்பாடி பழனிசாமி. ஸோ ஒற்றை கை ஓசை தருமா? இரட்டை கை தானே ஓசை தரும். அதனால் எடப்பாடியுடன் கை கோர்க்க வேண்டும் மக்கள் பிரச்சனைக்காக எல்லோரும். ஊடகமும் வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக இருக்கணும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி வந்து எங்களுக்கு தேவையில்லை என்று புறக்கணிப்பதன் மூலமாக எடப்பாடி பழனிசாமி அழிய போகிறதில்லை. ஆனால் ஆட்சி கட்டில் இருந்து பொறுப்பாக செயல்பட வேண்டிய அரசாங்கம் வந்து தான் இந்த மண்ணிலிருந்து அகற்றப்படும். அதற்கு பிறகு இந்த மண்ணிலிருந்து திமுக ஒழியும். இதை நான் சொல்லலை, அரசியல் விமர்சகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பக்கம் பக்கமாக எழுதுகின்றார்கள் சமூக வலைத்தளத்தில். உங்கள் கருத்துக்கு நான் கொண்டு வந்து சேர்த்தேன். உண்மையாக போய் உங்கள் கருத்து சொல்லுங்கள். நன்றி நண்பர்கள்.